ஸூரா அஸ்ஸஃப். பொருள் அணிவகுப்பு. மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 61, வசனங்கள் 14. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அல்லாஹுவை துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் செய்யாததை ஏன் கூறுகின்றீர்கள்? நீங்கள் செய்யாததை பிறருக்கு செய்ய கூறுவது அல்லாஹுவிடத்தில் வெறுப்பால் மிக பெரிதாகிவிட்டது. விசுவாசிகளே, நிச்சயமாக அல்லாஹ் ஒன்றோடொன்று இணைந்து அசையாதிருக்கும் கட்டிடத்தைப் போன்று அணியில் இருந்து புறமுதுகிடாது நின்றவர்களாக அவனுடைய பாதையில் யுத்தம் புரிகிறார்களே, அத்தகையோரை நேசிக்கின்றான். மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நிச்சயமாக நான் உங்கள் பால் அனுப்பப்பட்ட அல்லாஹுவுடைய தூதனாக இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக நீங்கள் நன்கறிந்தவர்களாக இருக்க என்னை ஏன் நீங்கள் துன்புறுத்துகிறீர்கள் என்று கூறியதை நபியை நீர் நினைவு கூறுவீராக. பின்னர் நேர் வழியிலிருந்து அவர்கள் சருகிய பொழுது அல்லாஹுவும் அவர்களுடைய இதயங்களை நேர் வழியிலிருந்து சருகச் செய்து விட்டான். அன்றியும் பாவிகளான சமூகத்தாரை அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான். மேலும் மரியமின் புதல்வர் ஈசா, இஸ்ராயேலின் மக்களே, எனக்கு முன்னுள்ள தௌராத்தை உண்மைப்படுத்தியவனாகவும் எனக்கு பின்னர் அஹ்மது எனும் பெயருள்ள ஒரு தூதர் வருவார் என நன்மாராயம் கூறுபவனாகவும் நிச்சயமாக உங்கள் பால் அனுப்பப்பட்ட அல்லாஹுவின் தூதராக நான் இருக்கிறேன் என்று கூறியதை நபியை நீர் நினைவு கூறுவீராக. பின்னர் அவர் கூறியவாறு தெளிவான அத்தாட்சிகளுடன் அவர்களிடம் அத்தூதராகிய அவர் வந்த பொழுது, இது தெளிவான சூனியம் என்று அவர்கள் கூறினர். மேலும் அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டுபவனை விட மிக அநியாயக்காரன் யார்? அவனோ இஸ்லாத்தின் பால் அதில் இணைந்து கொள்ள அழைக்கப்படுகிறான். மேலும் அதனை நிராகரித்த அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேரு வழியில் செலுத்த மாட்டான்.
அல்லாஹுவின் பிரகாசத்தை தம் வாய்களினால் ஊதி அணைத்துவிட அவர்கள் நாடுகின்றனர். நிராகரிப்போர் வெறுத்த போதிலும் அல்லாஹுவோ தன்னுடைய பிரகாசத்தை பூர்த்தியாக ஆக்கி வைக்கக்கூடியவன். அவன் எத்தகையவனென்றால், அவன் தன்னுடைய தூதரை நேர் வழியை கொண்டும் உண்மையான மார்க்கத்தை கொண்டும் அனுப்பி வைத்தான். இணை வைத்துக் கொண்டிருப்போர் வெறுத்த போதிலும் மற்ற ஏனைய எல்லா மார்க்கங்களை விட அதை மேலோங்கச் செய்யவே தன் தூதரை அனுப்பி வைத்தான். விசுவாசம் கொண்டோரே, ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? துன்புறுத்தும் வேதனையிலிருந்து அது உங்களை ஈடேற்றும். அத்தகைய வியாபாரமாவது, நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய இத்தூதரையும் ஈமான் கொண்டு உங்களுடைய பொருட்களையும் உங்களுடைய உயிர்களையும் கொண்டு அல்லாஹுவுடைய பாதையில் அறப்போர் ஜிஹாது செய்வீர்கள். நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும். அவ்வாறு நீங்கள் செய்தால் அவன் உங்களுடைய பாவங்களை உங்களுக்கு மன்னித்து விடுவான். மேலும் சுவனங்களில் உங்களை பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். மேலும் நிலையான சுவனங்களிலுள்ள நல்ல இருப்பிடங்களிலும் உங்களை பிரவேசிக்கச் செய்வான். அதுவே மகத்தான வெற்றியாகும். வேறொன்றுமான வியாபாரமும் உண்டு, அதை நீங்கள் விரும்புகிறீர்கள். அதுவே அல்லாஹுவிடமிருந்து உதவியும் சமீபித்து வரும் வெற்றியுமாகும். இன்னும் நபியே, இதனை கொண்டு நீர் விசுவாசிகளுக்கு நன்மாராயம் கூறுவீராக. விசுவாசம் கொண்டோரே, மரியமின் புதல்வர் ஈசா தன் சீடர்களிடம், அல்லாஹுவின் பால் அவன் மார்க்கத்திற்காக எனக்கு உதவி செய்வோர் யார் என கேட்க, அச்சீடர்கள் நாங்கள் அல்லாஹுவின் உதவியாளர்கள் என கூறியது போன்று அல்லாஹுவின் உதவியாளர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள். பின்னர் இஸ்ராயேலின் சந்ததிகளில் ஒரு கூட்டம் விசுவாசம் கொண்டது, மற்றொரு கூட்டமோ நிராகரித்தது. ஆகவே விசுவாசம் கொண்டிருந்தோரை அவர்களின் விரோதிகளுக்கு எதிராக நாம் பலப்படுத்தி வெற்றியை நல்கினோம். ஆகவே அவர்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிட்டனர்.